தமிழ்நாடு உயர்ந்த அளவில் தொழில்களையும் தொழிற்சாலைகளையும் தொழில் முதலீடுகளையும் ஈர்க்கிறத பார்க்கணும் இல்லையே நீங்க ஏற்கனவே ரெண்டு வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்களேதான் இந்த உரிமை அல்டிமேட்லி அந்த ஹிந்தியை கொண்டு வருவது காசு கேட்க தேவையில்லை போறதுக்கு போறாங்க ரெண்டாவது ஒரு ஆயிரம் ரூபாய் அவங்க கையிலயும் இருக்கு முன்பே வந்து தமிழ்நாடுல இந்த இந்த திமுக தலைமையிலான கூட்டணி வந்து மிகவும் வலுவாக இருந்தது. அன்பாய்ஸ் வீடியோஸ் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க and மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அன்பு ஒன் வாய்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடன் இன்று இணைந்து இருப்பவர் காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸின் செய்தி தொடர்பாளர் திரு கே சந்திரசேகரன் சார் அவர்கள். சார் வணக்கம். சார் உங்களை வரவேற்பதில் பெருமதப்படுகிறோம். நீங்க வந்து தமிழகத்துக்கு விளக்கு கொடுத்துருக்கீங்க ஆனா தமிழகம் கல்வியில் முன்னேறி இருக்குன்றீங்க அதை நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம் இந்த முன்னேறி இருப்பது ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்னால நினைக்கிறீங்களா இல்லைன்னா நிறைய பிரைவேட் ஸ்கூல்ஸ் பப்ளிக் ஸ்கூல்ஸ் இல்ல பிரைவேட் ஆர்கனைஸ்டு ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி வந்தனால நீங்க நினைக்கிறீங்களா சார் நீங்க எல்லாம் இன்னைக்கு அரசு பள்ளிகள் எல்லாம் எவ்வளவு முன்னேறி இருக்கு தமிழ்நாட்டுல நீங்க என்ன நீங்க அப்துல் கலாம் எந்த பள்ளியில் படுத்தி வந்தாரு இன்னைக்கு கிட்டத்தட்ட நான்கு இதுல நம்மளுக்கு இஸ்ரோவோட சேர்மனா நாலு பேர் தமிழ்நாட்டுல இருந்து போயிருக்காங்க அரசு பள்ளியில இருந்து நாகர்கோவில் அரசு பள்ளியில படிச்சவர்தான் சிஇஓவா இருக்காரு சுந்தர் பிச்சை இருக்காரு அவர் எந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு போனாரு உங்களுக்கு அதனால அது அரசு பள்ளியில் படித்தவர்கள் அதனால அரசு பள்ளியில் படித்தவர்கள் தனியார் பள்ளியில் படித்தவர்கள் கிடையாது எல்லாம் தமிழகத்திலேயே கல்வி தரம் வந்து உயர்ந்திருக்கிறதுங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் இன்றைக்கு ஆங்கிலம் இந்த இருமொழி கொள்கையினால எப்படி வளர்ந்துருப்போம்ன்றதுக்கு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கு ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில தான் சிறப்பாக இருக்காங்கன்றது அமெரிக்கன் அமெரிக்காவிலேருந்தே பல ஐடி நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டை சூஸ் பண்றாங்க அதாவது நீங்க மும்மொழி கொள்கை புதிய கல்வி திட்டம் இதெல்லாம் சொல்ற நீங்க ஏற்றுக்கொள்கின்ற பாஜக அல்கின்ற மாநிலங்கள்லயே நீங்க ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க இருமொழி கொள்கை கூட கிடையாது ஒரு மொழி கொள்கை இந்தி மட்டுமே பயிற்று பயிற்றுவிக்கக்கூடிய இதா இருக்கு நீங்க உத்தர பிரதேசத்துல பாஜக லாஸ்ட் இயர் தானே அதுக்கு முன்னாடி வரைக்கும் வட மாநிலங்கள்ல இப்பதான்னு இல்ல நான் சொல்றது வடமாநிலங்கள்லன்னு நம்ம யார் ஆள்றாம யார் ஆள்றதெல்லாம் இல்ல நான் சொல்லலை நம்ம பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஆஹ் இன்றைக்கு அப்படி நீங்க உத்தர பிரதேசமாக இருக்கட்டும் பீகாராக இருக்கட்டும் பல மாநிலங்கள் வந்து இந்த இந்தி மொழியை இது செய்கிறோம் என்று சொன்னவர்கள் இந்தி மொழியை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்தியை அழகாக கொண்டவர்கள் பல பேர் வந்து அந்தந்த மாநில மொழிகள் காணாமல் போனதெல்லாம் பார்த்திருக்கோம் இன்றைக்கு ஒடிசா மொழி தேர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு அங்கு உள்ளவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அதே போல பீகார்ல வந்து ஹிந்தி கிடையாது ஆக்சுவலா வந்து பீகாரி தான் இந்தி அங்கு உள்ள அபிஷியல் லாங்குவேஜ் வந்து அவங்களுடைய தாய்மொழி வந்து பீகாரி ஆனால் பீகாரி மொழி இன்றைக்கு அஹ் தேர்ந்து கொண்டிருக்கிறது போஜ்புரி மொழி தேர்ந்து கொண்டிருக்கிறது அது போல பல மொழிகள் வந்து காணா போய் காணாமல் போய் கொண்டிருக்கிறன அப்படிங்கிறத பாக்குறோம் ஒரு இந்தி மொழி திணிப்புனால இன்னொரு மொழி என்று சொல்லும் நீங்க வந்து அதை கற்றுக்கொள்ளலாம் சாய்ஸ் எல்லாம் கிடையாது இன்னைக்கு நீங்க எதற்காக இந்தி மொழியை கற்றுக்கொள்ளணும்னு சொல்றீங்க ஒரு இடத்துல கத்துக்கோங்கன்னு சொல்லலையே மத்திய காலத்தின் பாஜக அரசு இந்தியை நீங்க கத்துக்கோங்கன்னு சொல்லல சார் இந்த மும்மொழி கொள்கையில வேற ஏதாவது ஒரு லாங்குவேஜ் அது இந்தியன் லாங்குவேஜ் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும் கத்துக்கோங்கன்னு சொல்றாங்க மூன்றாவது இல்ல மூன்றாவது மொழிங்கிறப்பவே இல்லம்மா மூன்றாவது மொழின்னு சொல்றப்பவே அந்த இதுதான் சாய்ஸ் வரும் ஏனென்றால் நீங்க வந்து ஒரு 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 ஸ்கூல் இருக்கு நீங்க உங்க சாய்ஸுக்கு எடுத்துக்கிங்கன்னு சொன்னா ஒரு ஐம்பது பேர் இருக்கிற ஸ்கூல்ல வந்து ஒரு பத்து பிள்ளைங்க ஒடிசா கத்துக்கணுமா பத்து பிள்ளைங்க ஒடியா கத்துக்கணும் பத்து பிள்ளைங்க நாங்க ஹிந்தி கத்துக்கணும் பத்து பிள்ளைங்க மலையாளம் கத்துக்கணும்னு சொன்னா எல்லாத்துக்கும் டீச்சர் போட முடியுமா நீங்க என்ன பண்ணுவீங்க அந்த ஹிந்தி மொழிக்கு டீச்சர் போட்டு வச்சிருப்பீங்க போடுறப்ப சாய்ஸ் வந்து அதுதான் முடியுங்க அப்படிங்கிறப்ப குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்கா மூன்றாவது அதான் எடுப்பாங்க ஜெர்மன் நான் ஒருத்தர் சொன்னா எடுத்து எடுக்க முடியுமா யாராவது ஒரு ரெண்டு பிள்ளைங்க மட்டும் நான் ஜெர்மன் எடுக்க போறேன்னு சொன்னா நீங்க பண்ண முடியுமா அதுக்கு டீச்சர் போட முடியுமா அப்படிங்கிறப்ப அந்த ப்ராக்டிக்கல் திங் இருக்கு இவங்க வந்து அல்டிமேட்லி அந்த ஹிந்தியை கொண்டு வருவது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது டிஃபிகல்டிஸ் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க கரெக்ட்டுங்களா கண்டிப்பா கண்டிப்பா நீங்க அது தெரியும் அவர்களுக்கும் தெரியும் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா நீங்க வந்து இந்தி மொழி மட்டும்தான இருக்கும் அங்க டீச்சர் இருப்பாங்க இருக்கிறப்ப நீங்க எதை எதை சூஸ் பண்ண முடியும் நீங்க எப்படி நீங்க வந்து ஒரு ஐம்பது மொழிக்கு டீச்சர் போட்டு வச்சிருப்பீங்களா எப்படி ஆசிரியர்கள் நியமிக்க முடியுமா இப்ப இருக்கிறதுக்கே ஆசிரியர்கள் பற்றாக்குறையா இருக்கு யாருடைய தவறு சார் இருக்கிற இடத்துல ஆசிரியர் பற்றாக்குறையா இருக்கிறது நிறைய ஆசிரியர்கள் வந்து தமிழகத்துல போராட்டம் நடத்துறாங்களே டிப்புல நுங்கம்பாக்கத்துல இந்த மாதிரி எங்களுக்கு வந்து படிச்சிருக்கோம் நாங்க எல்லாம் பாஸ் பண்ணிருக்கோம் எங்களுக்கு வேலை இல்ல தற்காலிக பணியில இருக்கோம் எங்களுக்கு நிரந்தரமாக்கப்படல தற்காலிக பணியில இருக்கோம் ஊதியங்கள் வழங்கப்படலன்னு போராட்டம் நடத்துறாங்களே தமிழக அரசுக்கு எதிராக அப்ப ஆசிரியர்கள் பற்றாக்குறைங்கிற கேள்வி அடிபட்டு போகுது இல்லைங்களா உண்மைதான் உண்மைதான் ஆசிரியர்கள் பற்றாக்குறையை தீர்க்க வேண்டும் நீங்க காமராஜர் எல்லாம் கூட பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்கிற இடத்துல ஒரு தனியா ஒரு ஸ்கூல்னு வச்சு எல்லா மொழிக்கும் ஆசிரியர்கள் போட முடியாது ஓராசிரியர் பள்ளின்னு சொல்லுவாங்க ஒரே ஆசிரியர் வந்து எல்லா மொழியையும் கற்பிப்பாரு எல்லா அது மாதிரி எல்லா இடங்களிலும் கற்பிப்பதற்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறை இல்லாத அளவிற்கு அஹ் காலி பணியிடங்கள் இருந்தால் நிரப்பப்பட வேண்டும் ஆசிரியர்களுடைய கோரிக்கையையும் நியாயமாக பரிசீலனை செய்து தமிழக அரசு செய்து தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை சரி சார் சார் நம்ம பாக்குறோம் இந்த மும்மொழி போர் அதெல்லாம் தாண்டி அதை தொடர்ந்து ஒரு வார்த்தைகளால போர் நடக்கிறத பார்க்கறோம் அது ட்விட்டரா இருக்கலாம் எக்ஸ்பேஸா இருக்கலாம் இல்லைன்னா பத்திரிகையாளர்கள் சந்திப்பாக இருக்கலாம் ஒரு பக்கம் வந்து தேசிய கட்சியின் மாநில தலைவர் மற்றொரு புறம் பாத்தீங்கன்னா தமிழக அரசு ஆளும் தமிழக அரசின் துணை முதலமைச்சர் சோ இது வந்து எந்த மாதிரியான ஒரு அரசியல் பா அதாவது மக்களுக்கு கடத்துல வந்து செய்ய வேண்டிய அரசியல் கட்சிகள் வெறும் வார்த்தை போர்களாலே மட்டுமே மக்களை கவர முடியும்னு நினைக்கிறது தானே ஒரு உதாரணமாக சாதகமா காட்டுது இந்த மாதிரியான ஒரு சிந்தனை இந்த காட்சிகள் என்னைக்கு மாறும் அரசியல் கட்சிகளின் இந்த காட்சிகள் என்னைக்கு மாறும் இல்ல வார்த்தை போர் எல்லா காலகட்டங்களிலும் இருக்கிறது தான் அது வந்து தனிப்பட்ட தாக்குதலாக இல்லாமல் வார்த்தை போர் வந்து செயல் செயல்பாடு அடிப்படையில அந்த வார்த்தை போர் இருந்த தவறு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து ஏனென்றால் ஒவ்வொருவரும் நீங்க மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க நீங்க எந்த வார்த்தை போராக இருந்தாலும் கடைசியாக தீர்மானிக்க போறது மக்கள் தான் அதை பார்த்து ஊடகத்திலேயோ அல்லது பத்திரிகையிலயோ வெளிவரும் பொழுது அந்த வார்த்தை போர்கள் வெளிவரும் பொழுது அது அவர்களுக்குள்ள உள்ள வார்த்தை கிடையாது தொலைபேசியில ஒண்ணும் அவங்க பேசிக்கல பப்ளிக் பொது தளத்துல பேசுறாங்க வார்த்தை போற அப்படி பேசிக்கொள்ளும் பொழுது அதனை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க எது யார் சொல்வது சரியான வாதம் யார் சொல்வது தவறாக யார் சொல்வது வீணாக பேசுவது அப்படின்றதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அது கடைசியில மக்கள் தான் எஜமானார்கள் அதுல ஒன்னும் இல்லை என்பதுதான் கருத்து என்னுடைய கருத்து தனிப்பட்ட தாக்குதல்கள் தான் இருக்கக்கூடாது ஒருவரை ஒன்று தனிப்பட்ட முறையில் தாக்குதல் தாக்குதல் இல்லாமல் ஒரு அரசியல் ரீதியாகவோ அல்லது செயல்பாடு ரீதியாகவோ விமர்சனம் என்பது தவறில்லை சார் முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட நான்கு வருடங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது தற்போதைய ஆளும் திமுக அரசு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே வந்தா நான்கு வருடம் நம்ம நெருக்கி வந்துட்டோம் இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்கு இன்னும் ரெண்டு மாசம் ஆச்சுன்னா கூட்டணி கணக்குகள் வேற ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரியான சூழ்நிலையில மக்கள் வந்து அஹ் எந்த மாதிரியான மனநிலையில இருக்காங்க ஏன்னா எல்லா கருத்துக்கணிக்கலும் ஆஸ் ஆன் டேட் திரும்பியும் தேர்தல் வந்தா ஆஹ் நோ அதர் வே தட் டிஎம்கே வில் பி கோயிங் டு பி இன் தமிழ்நாடு ஃபார் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் முன்னிறுத்துறாங்க அந்த கூட்டணி வந்து எதுவும் பிளவுபடாதவரை அவர்கள் தான் ஆட்சியில் இருப்பார்கள் சொல்றாங்க மக்கள் உண்மையிலேயே இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்களா இல்லைன்னா வந்து இந்த ஸ்டேட்ல இருக்கா சார் கூட்டணி கட்சிங்கிற அந்த பார்வையில நீங்க சொல்லுங்க கூட்டணி கட்சி என்ற அடிப்படையில இந்தியா கூட்டணி என்று உருவாவதற்கு முன்பே வந்து தமிழ்நாட்டுல இந்த இந்த திமுக தலைமையிலான கூட்டணி வந்து மிகவும் வலுவாக இருந்தது அதற்கு முன்பே இது உருவாயிடுச்சு இந்தியா கூட்டணின்னு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரஸும் ஒன்று சேருவதற்கு முன்பே இங்கு தமிழ்நாட்டில் அந்த கூட்டணி திமுக தலைமையில் உருவாகி வெற்றி கூட்டணியாக தொடர்ந்து கொண்டிருந்துச்சுங்கிறத பாக்குறோம் கிட்டத்தட்ட பத்து தேர்தல்களாக இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது இன்னொன்று வருடம் நான்கரை வருடம் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது கண்டிப்பாக ஆட்சி என்று இருக்கும் பொழுது அதற்கான எதிர்ப்பு என்பதும் இருக்கும் ஓரளவு இருக்கும் ஆனால் அந்த எதிர்ப்பை மீறி இந்த அரசு வந்து பல நலத்திட்டங்களை எல்லா தரப்பு மக்களுக்கும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது இளைஞர்களாக இருக்கட்டும் மாணவிகளாக இருக்கட்டும் மாணவர்களாக இருக்கட்டும் அது போல மகளிராக இருக்கட்டும் எல்லோருக்கும் ஒரு நலத்திட்டம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு குடும்பத்துல ஒரு இரண்டு பேர் மூன்று பேர் பலனடையக்கூடிய விதத்தில் நலத்திட்டங்களை கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறது இந்த அரசுங்கிறதையும் பாக்கிறேன் அதனால இரண்டு விதத்துல நம்ம பார்க்கறோம் ஒன்று வந்து கூட்டணி மிகவும் பலமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது வெற்றி கூட்டணியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது இரண்டாவது எல்லா தரப்பு மக்களையும் ஒரு சென்று சேரக்கூடிய நலத்திட்டங்களை இந்த அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது மூன்றாவது எதிரணி என்று சொன்னால் எந்த விதமாக ஒரு ஒற்றுமையும் இல்லாமல் இந்த திமுக எதிர்ப்பு என்ற நிலைப்பாட்டில் உள்ள கட்சிகள் எல்லாம் பிரிந்து தனித்தனியாக நின்று கொண்டிருக்கின்றன இந்த மூன்றையும் வைத்து பார்க்கும் பொழுது இன்னும் அதிக இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புதான் இந்த கூட்டணிக்கு இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்பதுதான் என்னுடைய கணிப்பு சார் நீங்க நான் இறுதி கேள்வின்னு சொன்னேன் ஆனா கூட நீங்க பதில் சொன்னதால நான் இந்த கொஸ்டினை கேக்குறேன் நீங்க எல்லாருக்குமான திட்டங்களை நல்ல திட்டங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்கன்னு சொல்றீங்க மறைந்த புரட்சி தலைவர் இதே தெய்வம் ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது பாத்தீங்கன்னா தமிழகத்துல வந்து தொற்று குழந்தை திட்டத்துல தொடங்கி கிரைண்டர் ஆக இருக்கட்டும் மிக்சியாக இருக்கட்டும் இல்லைன்னா அம்மா ஸ்கூட்டர் ஆக இருக்கட்டும் அம்மா தண்ணியாக இருக்கட்டும் அம்மா மினரல் வாட்டராக இருக்கட்டும் இல்லைன்னா அம்மா சிமெண்ட் ஆக இருக்கட்டும் சோ அந்த ஒவ்வொரு வீடுன்னு எடுத்தீங்கன்னா அதுல செங்கல்ல இருந்து அஹ் இறந்து போற சுடுகாடு வரைக்கும் அவங்களுடைய திட்டங்கள் வந்து மக்கள் கிட்டது அந்த அந்த மாதிரி இந்த இதுல இருக்கா ஏன்னா நீங்க திட்டங்கள் குடுக்குறீங்க பின்னாடியே அதுல ஒரு இக்கண்ணா அக்கண்ணா வைக்கிற மாதிரி தகுதி உள்ள அப்படின்னு ஒண்ணு சேர்க்கிறீங்க அதுக்கப்புறம் சோ இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது தாலிக்கு தங்கமாக இருக்கட்டும் எல்லாமே நிறுத்தி தானே நீங்க சைக்கிள் ஆக இருக்கட்டும் லேப்டாப் ஆக இருக்கட்டும் எல்லா திட்டங்களுமே நிறுத்தப்பட்டிருக்கேன் சார் உன்னை நிறுத்தி தானே ஒண்ணு கொடுக்குறீங்க நீங்க எல்லாருக்குமான திட்டங்கள் இல்ல சைக்கிள் லேப்டாப் எல்லாம் நிறுத்திய மாதிரி தெரியல எங்களுக்கு ரெண்டாவது நீங்க அந்த திட்டங்கள் வந்து எல்லோருக்கும்னு சொல்றதை நான் கூட ஒத்துக்கலாம் ஏன்னா தகுதி உள்ளவர்களுக்கு தான் அதாவது திட்டம் வந்து யாருக்கு தேவையோ அவர்களுக்கு தான் சென்றடையணும் எல்லோருக்கும் அது எப்படி கொடுத்தார்கள் அது வந்து அவர்கள் கொடுத்ததை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை ஆனா என்னை பொறுத்தவரை எங்கள் கட்சியை பொறுத்தவரை தகுதியானவர்களுக்கு சென்றடைய வேண்டும் திட்டங்கள் என்பதுதான் அதுல எந்த விதமான மருத்துவம் கிடையாது நம்ம சில இடங்கள்ல லேஷன் கடையில் இந்த இலவச மிக்ஸி இலவச டிவி எல்லாம் வந்து காரில் வந்து எடுத்து சென்றவர்களாக இருக்கின்றதெல்லாம் பார்த்துருக்கேன் காரில் வந்து வாங்கி சென்றதை எல்லாம் பார்த்துருக்கேன் தேவை இருந்தாலும் இலவசம் என்று கொடுக்கப்பட்டதால் வந்து வாங்கியிருக்காங்க இது வந்து தவிர்க்கப்படும் நீங்க அவர்களுக்கு தேவையானவர்களுக்கு கண்டிப்பாக அது சேர வேண்டும் எந்த திட்டமாக இருந்தாலும் சரி நீங்க நீங்களும் பார்த்துருப்பீங்க ரேஷன் கடையில பாத்திருப்பீங்க ஃபேன் எல்லாம் வந்து இந்த அம்மா தம்மா அம்மா இதெல்லாம் சொல்றீங்க இல்ல அந்த ஃபேன் எல்லாம் வந்து காரை வந்து நிறுத்திட்டு அதை எடுத்துட்டு போனவங்களெல்லாம் பார்த்துருக்கேன் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஃபேனோ மிக்சியோ இல்லை ஆனாலும் இலவசமாக கொடுக்கப்பட்டதால் அவர்கள் எடுத்து சென்றார்கள் அதனால் அப்படிப்பட்டங்களை இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து எல்லோருக்கும் அப்படின்னு சொல்றது வந்து என்னன்னா அவர்களுக்கு தேவையான திட்டங்கள் அறிவிக்கலாம் நீங்க ஒரு ஒரு நடுத்தர மக்கள் நடுத்தரத்துக்கு மேல மேல்குடி மக்களுக்கு எல்லாம் வேற திட்டங்கள் இருக்கலாம் அவங்களுக்கு வருமான வரியில நீங்க கொடுக்கலாம் அந்த மாதிரி திட்டங்கள் அறிவிக்கலாமே தவிர அவர்களுக்கு ஒரு இலவச மிக்சியை இலவச கொடுக்கிறது தேவையில்லாத விஷயம் அது உரிமை தொகை அடைய நல்லது என்று நினைக்கிறேன் அதுலயும் சில எல்லாம் இப்ப மறுபடியும் சேர்க்கிறோம்னு சொல்றாங்க அதாவது தகுதியான பல பேர் விடுபட்டு இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் மனு கொடுத்திருக்காங்க அத பரிசீலனை நடந்து கொண்டிருக்கிறது அந்த பரிசீலனை படி மீண்டும் அவர்களுக்கும் விடுபட்டவர்களுக்கும் தரப்படும் என்ற உறுதியை இன்றைக்கு அமைச்சர் எல்லாம் முதலமைச்சர் எல்லாம் அதனால அவர்களுக்கும் தரப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அப்படித்தான் அப்படி தந்தீங்கன்னா சார் அது வந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா மாறிடாதா மக்கள் தேர்தல் வருதுனால மக்களை கவர்வதற்காக நீங்க திரும்பி ஃப்ரீ பைஸ் இன்க்ரீஸ் பண்றீங்கிற மாதிரி ஆயிடாதா நாலு வருஷம் கொடுக்காம கடைசி ஒரு வருஷம் கொடுத்தீங்க

அந்த தேவை அதனால அது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் இரண்டாவது நீங்க இந்த என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மகளிர் பேருந்து இலவச பேருந்துன்னு சொல்றதுல கூட ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாதுங்கிறது கூட நான் என்னுடைய கருத்து ஆனா பேருந்தில் செல்கவர்கள் வந்து மகளிர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்தர மக்கள் சாதாரண மக்கள் தான் போறாங்க அதனால எல்லோருக்கும் அதனால எல்லா மகளிருக்கும் கொடுப்பது அப்படிங்கிறது பேருந்து பயணம் என்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்றா தான் பாக்குறேன் இன்னைக்கு மகளிருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு விஷயமா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க உங்களுக்கே தெரியும் எப்படி என்று சொன்னால் ஒன்று வந்து மகளிர் வந்து யாரையும் எதிர்பார்க்காம பேருந்துல வெளியில போறதுக்கு பேருந்து இலவசம்னு சொல்றப்ப வெளியில போறாங்க வீட்டுக்குள்ளேயே இல்லாம எதற்காவது ஒரு ஒரு பர்ச்சேஸ்க்கோ எதுக்கோ யார்கிட்டையும் காசு கேட்க தேவையில்லை போறதுக்கு போறாங்க ரெண்டாவது ஒரு ஆயிரம் ரூபாய் அவங்க கையிலயும் இருக்கு அதனால இரண்டுமே சேர்ந்து பாத்தீங்கன்னா மகளிருக்கு ஒரு பெரிய விடுதலையே இந்த அரசு செய்து கொடுத்திருக்கிறது இந்த ரெண்டு விஷயம் மூலமாக சொல்றாங்களே சார் இல்ல இல்ல அது எப்படி நீங்க லேடிஸ் குடுக்கறப்ப டாஸ்மாக்ல எப்படி வாங்குவாங்க அதுக்குதானே லேடிஸ் அவங்களுடைய அக்கௌண்ட்ல பெண்கள் அக்கௌண்ட்ல போகுது எல்லாருமே குடுத்துட மாட்டாங்க அதெல்லாம் நீங்க அந்த இது அந்த இது போகாது நீங்க அவங்க அந்த வீட்டுக்கு கொடுத்தீங்கன்னா தான் போகுமே தவிர இது வந்து மகளிருடைய அக்கௌண்ட்டுக்கு போகுது இன்றைக்கு இருக்கிற டேட்டாவை வச்சு பாத்தீங்கன்னா கிராமப்புற பொருளாதாரம் வந்து நல்லா உயர்ந்திருக்கிறதா தகவல் வருது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு காரணமே என்னன்னா நீங்க ஆயிரம் ரூபாய் பெண்கள்கிட்ட குடுக்குறீங்கன்னு சொன்னா அவங்க வந்து சேமிப்புல ஒரு பக்கம் இருந்தால் கூட பலர் வந்து அதை எடுத்துக்கிட்டு மளிகை கடையோ அல்லது வேற ஏதோ ஒரு இடத்துல செலவு பண்ணுவாங்க செலவு பண்றப்ப அந்த மணி ரொட்டேஷன் இருக்கும் இருக்கிறப்பதான் பொருளாதாரம் இருக்கும் மன மணி ரோட்டேஷன்ல இருந்தாதான் எப்பவுமே அந்த பொருளாதாரம் ஒரு வளர்ச்சியில இருக்கும் அந்த அளவிற்கு இதுவும் இருக்கிறது அப்படிங்கிற டேட்டா புள்ளி விவரங்கள் வந்து தமிழ்நாட்டில் தெரிவிக்கிறது அது இரண்டாவது இந்த புறம் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பின்மையை போக்குறதுக்கு நிறைய தொழிற்சாலைகள் தொழில் முதலீடுகளை தமிழ்நாடு ஈர்த்து கொண்டு இருக்கிறதையும் இந்தியாவிலேயே பல மாநிலங்களோடு போட்டி போட்டுக்கொண்டு தமிழ்நாடு உயர்ந்த அளவில் தொழில்களையும் தொழிற்சாலைகளையும் தொழில் முதலீடுகளையும் ஈர்க்கிறத பார்க்கிறோம் இன்னைக்கு திருச்சி மதுரை இங்க சென்னை மட்டுமே வளர்ச்சி அடைந்தால் போதாது அதற்காகத்தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு டைடல் பார்க் மதுரையிலையும் திருச்சியில எல்லாம் ஓபன் பண்ணியிருக்காங்க மினி டைடல் பார்க்குன்னு அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் பரவலாக்கப்படுகின்றன அப்படிங்கிற எல்லா தரப்பு மக்களையும் அந்த வேலைவாய்ப்பின்மை இப்போ ஒரு பக்கம் வேலை வாய்ப்புகள் கொடுப்பது இன்னொரு பக்கம் மகளிரை மேம்படுத்துவது இன்னொரு பக்கம் பல திட்டங்கள் நல நலத்திட்டங்கள் இதெல்லாம் செய்யறப்ப எல்லா தரப்பு மக்களையும் சென்றடைகிறதுன்றத அந்த காரணத்தை வச்சுதான் சொன்னேன் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்கள் அது அரசின் நல உதவி திட்டங்களாக இருக்கட்டும் இல்லைன்னா காங்கிரஸ் வந்து கூட்டணி கணக்குல என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க மும்மொழிக் கொள்கைன்னா என்ன நாங்க மும்மொழி கொள்கையை நாங்க கொண்டு வந்தா கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அது வேணாம் அப்படிங்கிற ஒரு ஒரு சொல்லாக இருக்கட்டும் ரொம்ப தீர்க்கமான பார்வையை பதிவு செய்தமைக்கு நன்றி சார் இனி ஒரு சந்திப்பில் சந்திப்போம் நன்றி வணக்கம் சார் நன்றி ஆன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க